Aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்றைக்கு நம்ம பேச போகிற தலைப்பு வந்து புதிது கிடையாது, நம்ம மாதம் மாதம் பேசுகிற தலைப்பு தான். திமுக அமைச்சர்கள் மீது நடக்கின்ற ஐடி ரைடுகள். நம்ம செந்தில் பாலாஜி பேசணும், ஜெகத் ரட்சகன் பேசணும், இப்போ எ.வ. வேலுக்கிட்ட வந்திருக்கோம் சார். செந்தில் பாலாஜியை பற்றி பேசும்போது சிறந்த எக்ஸிக்யூட்டிவ் பண்ணுவார் அவர் ஒரு திட்டத்தை அப்படின்ற மாதிரி நம்ம பேசியிருந்தோம். ஜெகத் ரட்சகன் நம்ம திமுகவின் வங்கி அப்படின்னு தான் நம்ம வீடியோவே கூட போட்டோம். இப்போ எ.வ. வேலுவை டார்கெட் செய்ய என்ன காரணம், இந்த ஐடி ரைடுகள் பின்னணி என்ன சார்?
இல்லை, திமுகவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர். நீங்கள் இப்போது மற்ற தலைவர்கள் எல்லாம் செந்தில் பாலாஜி ஆகட்டும், ஜெகத்ரட்சகன் ஆகட்டும், ஐ பெரியசாமி, அனிதா ராதாகிருஷ்ணன், பொன்முடி, இத்தனை பேர், இத்தனை பேரை விட நீங்கள் ஸ்டாலினுக்கு அடுத்த இடத்தில் இருக்கக்கூடியவர் எ.வ. வேலு. நீங்கள் இரண்டாம் இடம் வந்து துரைமுருகன் இப்படின்னு எல்லாருமே நினைத்து கொண்டிருக்கிறார்கள், பேசி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இரண்டாம் இடத்தில் இருப்பவர் எ.வ. வேலு. எப்படின்னா, அண்ணா முதலமைச்சராக இருந்தபோது நீங்கள் பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை ரெண்டுமே கருணாநிதி தான். அப்போ தான் இந்த நம்ம அண்ணா சாலை பாலம் கட்டப்பட்டது. அதில் அவர் பேர் இருக்கும் அறுபத்தி ஏழில். அது கருணாநிதி பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கும்போது கட்டப்பட்டது, அண்ணா முதலமைச்சர். அப்போ இரண்டாம் இடத்தில் யார் இருப்பார்களோ அவர்கள்ட்ட தான் பொதுப்பணியும் நெடுஞ்சாலைத்துறையும் இருக்கும்.
இப்போ இந்த இரண்டாம் இடம் நீங்கள் குறிப்பிட்டு குறிப்பிட்டு சொல்கிறதுக்கு என்ன சார் காரணம்?
என்ன காரணம்னா, நீங்கள் இப்போ வந்து துரைமுருகன் பொருளாளர், அவர் தான் இப்போ இரண்டாம் இடம் அப்படின்னு எல்லாம் நம்பிட்டு இருக்காங்க.
வெளியிலேருந்து பார்த்தா ஸ்டாலினுக்கு அடுத்த இடத்துல துரைமுருகன் இருக்கிற மாதிரி தான் இருக்கும்
இருக்கு. ஆனால் அவர் இல்லை. அவர் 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 இடத்துல யார் இருக்காருன்னா எ.வ. வேலு.
இப்போ இந்த அளவுக்கு அவர் முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருக்க என்ன சார் காரணம்?
என்ன காரணம்னா, கருணாநிதி உயிரோடு இருந்த பொழுது தன்னுடைய மகனுக்கு ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்குறார். நீங்கள் மு முதலமைச்சருக்கு இசட் ப்ளஸ் பாதுகாப்பு வளையம், மூன்று அடுக்கு பாதுகாப்பு வளையம், மோடிக்கு ஐந்து அடுக்கு பாதுகாப்பு வளையம்னா பேசுகிறோம்ல, அதே போன்று அவருக்கு அரசியல் ரீதியாக ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்குறாரு நீங்கள் கருணாநிதி. துரைமுருகன் தன்னுடைய மகனுக்கு ஒரு பாதுகாப்பு வளையமாக இருப்பாரா?
இப்படி ஒரு கேள்வி வருது. ஆனால் அதுவரை ஸ்டாலினை தலைவராகவே ஏற்றுக்கொள்ளாதவர் துரைமுருகன். ஏன்னா நீங்கள் க கருணாநிதி உயிரோடு இருந்த பொழுத நான் தூக்கி வளர்த்த புள்ள யார்? ஸ்டாலின். எனக்கு தலைவன் பெரியார், அண்ணா, கருணாநிதி, இவர் தான் என்னுடைய தலைவன். இவரை நான் தலைவராக ஏற்றுக்கொள்ள முடியாது. வேலூர் துரைமுருகன் என்பது நீங்கள் ஒரு ஐந்து மாவட்டத்தை உள்ளடக்கியது அந்த பகுதி. திமுகவினுடைய கோட்டை வேலூர், காட்பாடி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, இப்படி ஒரு ஐந்தாறு மாவட்டங்களை அடக்கியது.
ராணிப்பேட்டை இருக்கு.
ராணிப்பேட்டை, இப்படி ஒரு பெரிய தொகுதி. எம்பி தொகுதியில் அது ஒரு பெரிய வலுவான தொகுதி. அப்போது யாரை இந்த வளையத்தை கொண்டு வரலான்னு பார்க்குற பொழுது நீங்கள் கலைஞருக்கு கிடைத்தவர் தான் எ.வ. வேலு. எப்படின்னா நீங்கள் ஏவினால்தான் அரசியல் செய்வான் மற்ற ஆளெல்லாம், ஏவாமலே செய்பவர் தான் எ.வ. வேலு. கருணாநிதி சொல்லுவார்,
ஓ, எ.வ. வேலு. ம்.
ஏவினாலும் செய்யாதவன் மற்றவன், நீங்கள் ஏவாமலே செய்வகிறவன் செய்கிறவன் எ.வ.
ம்.
வேலு. அப்போது ஸ்டாலினுக்கு ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்குறார். அதாவது சுருக்கமாக சொல்லணும்னா இவர் வந்து இவருடைய பெயர் வஜ்ரவேலு. இவர் மிக சாதாரணமான ஒரு குடும்பத்தில் பிறந்து பள்ளி கல்வியை பெருசாக முடிக்க முடியல. அப்போது வந்து இவர் எம்ஜிஆர் ரசிகன். எம்ஜிஆர் படம் எங்கே வந்தாலும் போய் பார்த்துருவார் இந்த வஜ்ரவேலு. அப்போ எம்ஜிஆர் எப்படியாவது தூரத்தில் இருந்தால் வாழ்க்கையில் ஒரு முறை பார்க்கணும்னு நினைக்கிறார். அப்போ அவன் திருவண்ணாமலை மாவட்டத்தில் பாவு சண்முகன்னு ஒரு அமைச்சர், எம்ஜிஆருக்கு நெருக்கமானவர், இந்த தகவல் கேள்விப்படுறார். அப்போ அவர்கிட்ட போய் நீங்கள் உதவியாளராக சேர்ந்துடுறார். பல உதவியாளர் இருக்கும்போது உதவியாளராக வருவதற்கு ஒரு தகுதி வேணும். அப்படி சேர்ந்த பிறகு தான் இவருக்கு அதிமுக அரசியல் அறிமுகம். அதிமுக உறுப்பினர் கார்டு அப்போ தான் வாங்குறாரு. வாங்கி நீங்கள் முழு நேரமாக இருக்கார். இதுக்கு நடுவில் நீங்கள் இப்போ வயிற்று பொழப்புக்கு பஸ் கண்டக்டரு, தனியார் கண்டக்டர், அப்புறம் அரசு கண்டக்டர், அப்புறம் அதை தூக்கி வீசிட்டு முழு நேரமாக பாவுசாவுடைய உதவியாளர். எண்பத்தி நாலில் எம்ஜிஆர் புருக்குலின் மருத்துவமனையில் போய் படுத்துறார். அப்போது ஆரம் வீட்டை கட்சி வந்துடுது. ஆரம் வீட்டை கட்சி வரும்போது ஆரம் என்ன நினைக்க முதலமைச்சர் ஆகணும்னு திட்டம் போடுறார். இனி எம்ஜிஆர் வரமாட்டார், வந்தாலும் செயல்பட முடியாது, அப்போ நம்ம தான் முதலமைச்சர், நம்முடைய விசுவாசமான ஆட்களுக்கு தான் எம்எல்ஏ சீட் கொடுக்கணும். இப்படி விசுவாசமான ஆட்களுடைய பட்டியல் வரும்போது பாபுசா மூலம் இந்த வேலு தென்படுறார். வேலுவுக்கு தண்டராம்பட்டு தொகுதியை கொடுக்குறாங்க, ஜெயிச்சிடறார். வஜ்ரவேலு தண்டராம்பட்டு வேலா மாறுறார்.
எம்எல்ஏ ஆகிட்டார். எம்எல்ஏ ஆன பிறகு நீங்கள் ஜார்ஜே பிரியுது, ஜானகி அணிக்கு வந்துடுறார். ஜானகி அணிக்கு வந்த பிறகு ஜானகி அணி ஆர் எம் வீரப்ப ரெண்டு பேருக்கு நெருக்கமாயிடுறாரு. நெருக்கமானதுக்கு பிறகு அவருக்கு ஜானகி முதலமைச்சராக இருந்ததே ஒரு இருபத்தி ஒம்பது நாள் தான். அந்த இருபத்தி ஒம்பது நாளில் பல பேர் கல்வி தந்தையாகிறார் ராத்திரி ராத்திரியாக. ஜேபிஆர், ஏசி சண்முகம், வேல்ஸு ஐசரி வேலன், அப்புறம் தான் ஐசரி பையன் தான் கணேஷ், முனிரத்னம், விஐடி, இப்படி பல கல்லூரி கல்வி சாராய வியாபாரி பூரா கல்வி தந்தையாக மாறுறான் ஜேபிஆரை போல். அப்போது இவரும் ஓடி போய் அம்மா எனக்கு ஒரு அப்போ கொடுக்கப்பட்டதான் அருணை பொறியியல் கல்லூரி. யாரால? ஜானகியால். அதோட ஜானகி ஆட்சி முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போன பிறகு அண்ணா திமுக கலைஞ்சு போச்சு. ஆட்டம் காலி, படுதா காலி. அப்படி முடிந்த பிறகு பாக்யராஜ் அடுத்த முதலமைச்சர் ஆவார்னு நம்மால் க கணக்கு போடுறாரு. ஏன்னா எம்ஜிஆர் சொல்கிறார், என்னுடைய அரசியல் வாரிசு, சாரி கலையுலக வாரிசு பாக்யராஜ். அப்போ இவர் அப்போ அவர் கட்சியில் சேர்ந்தார், அவர் கட்சி வச்சுருந்தார். அப்போ நம்ம சரத்குமார் கட்சி வச்சுருந்தார்ல, அதே போல் அது கடையாக வியாபாரம் ஆகலை. ரஜினி சங்கத்துக்கு போகிறார், அவர் அடுத்த முதலமைச்சர். ரஜினி கடையே வைக்கலை. பார்த்தாரு, இது ஒன்றும் தேராது. இது இதுக்கு பிறகு அவர் என்ன பண்ணுறாரு, கேபி ராமலிங்கன்னு ஒரு எம்எல்ஏ இருந்தார். அவர் எம்ஜிஆருடைய விசுவாசி. ஜெயலலிதாவை நீங்கள் எம்ஜிஆருடைய சமாதி போகும்போது இராணுவ வண்டியில் ஏற்றுறாங்க அவருடைய எம்ஜிஆருடைய உடலை. ஆர்எம்பி சொல்லி ஜெயலலிதாவை தள்ளி விட்டு கீழே இழுத்து விட்டு ஆடி சண்டை கிண்டை போட்டு இப்போ மானவங்க படுத்துகிறாரு. அந்த அம்மா ஆட்சிக்கு வந்த பிறகு கேபி ராமலிங்கம் பாதிக்கப்படுவார். அந்த நேரத்தில் கேபி ராமலிங்கம் திமுகவுக்கு போகணும்னு முடிவு பண்ணும்போது என்னையும் கூட்டிகிட்டு போய் நானும் வந்துடுறேன். ஏன்னா கலைஞருக்கு அறிமுகமானவர் கேபி ராமலிங்கம். அதோடு திமுகவுக்கு போகிறார். திமுகவுக்கு போன பிறகு நீங்கள் திமுக குடும்பத்தை ராஜாத்தி அம்மாவுக்கு அறிமுகமாகிறார். டெய்லி அங்கே போயிடுவார் ராஜாத்தி அம்மா வீட்டுக்கு. அப்போது என்ன பண்ணுறாருன்னா, அம்மா நல்லி வட்டி கேட்குறாரு, ஒரு மார்வாடி வட்டி கேட்குறான், பணம் இருந்தால் கொடுங்கம்மா, வாங்கி அந்த வட்டியை கொண்டு வந்து கரெக்டாக கொடுத்துட்றாரு. சும்மா அரசியல்வாதி மனைவி வீட்டில் சும்மா கிடக்கிற பணம் தானே, ஒரு கோடி கொடுத்தா ஒன்றரை லட்சம் வந்து வட்டி கொடுக்குறாரு. ஒரு கோடி அப்படியே இருக்குது, மாதம் ஒன்றரை லட்ச ரூபா வட்டி வருது. இந்த இவருடைய புகழ் நீங்கள் சின்ன வீடு பெரிய வீடு ரெண்டாவது வீடு மூணாவது வீடு எல்லா வீட்டுக்கும் போகுது. போன பிறகு வேவா வேலை வர சொல்லு, ஏவா வேலை வர சொல்லு, மூட்டை மூட்டையாக பணம் போது வட்டி வருது. அப்போது இந்த குடும்பத்தில் இவர் தவிர்க்கப்பட முடியாதவராக மாறிடுறார். இதுதான் இவருடைய கிச்சன் கேபினட்டில் இன்றைக்கி இப்போ திமுக பொருளாளராக நீங்கள் துரைமுருகன் கிடையாது. யார் நீங்கள்? ஏவா வேலை தான் அவங்க குடும்பம் பூரா அறிவிக்குது. ஏவா ஏவா வேலு தான் பொருளாளர் திமுக. நீங்கள் துரைமுருகன் சொல்கிறாரு, நான் இவ்வளோ காலம் இருந்தேன், எனக்கு பொருளாதார பதவி கொடுக்கலைன்னா நான் கட்சியை விட்டே போகிறேங்கிறார். இல்லை இல்லை வேண்டாம், கொஞ்சம் அழியிரு. வேலூர், காட்பாடி, அத்தனை மாவட்டங்களுக்குமே இப்போ பொறுப்பு அமைச்சர் திருவண்ணாமலைக்கெல்லாம் யார்? எ.வ. வேலு. அவர் பீக்கில் ஜெயிக்கிறார். சொந்த மண்ணை சேர்ந்த துரைமுருகன் ஜெயிக்க முடியல. எவ்வளோ ஓட்டு ஜெயிச்சாருன்னு ஏழ்நூறு ஓட்டில் ஜெயிக்கிறார். தோற்று போயிடும்னு பயம் வந்துருச்சு. ஸ்டாலின் ஃபோனை போட்டு அழுகிறார், தம்பி அரசியல் வாழ்க்கை இப்படி முடிஞ்சு போயிட, ஏன்னா ஜெயிக்கலாம் வந்துரியா முடியாதல்ல. மகா நடிகர், நீங்கள் மனித கொழுப்புக்களை பூராத்தையும் உருட்டி திரட்டி ஒரு ஆள் செய்யணும்னா அவர் தான் துரைமுருகன். மனித கொழுப்பு அப்படியே இருக்கும். நீங்கள் கருணாநிதிக்கு எந்த காலத்தையும் விசுவாசமாக இருந்ததில்லை. அங்கிருந்தே கூட சொல்லிடுற கூட்டணி கட்சியை, ஏப்பா உங்களுக்கெல்லாம் சீட்டு தரமாட்டார்ப்பா, நீ கிளம்பிருங்கப்பான்னு சொல்லக்கூடிய ஆள் அவர். ஏன்னா ஒரே காரணம் அவர் வெளியே அனுப்புனா இப்போ நீங்கள் வன்னியர் சமூகம் புறக்கணிக்கப்படுதானே, அதனால் இன்றைக்கு வரைக்கும் ஓட்டுறாரு அவர். அந்த அந்த அங்கே இருக்கக்கூடிய துரைமுருகனுடைய ஆதரவாளர்களை பூரா தன்னுடைய ஆதரவாளராக மாற்றுறார். தேவராஜன் ஒருத்தர் இப்போ வந்து எம்எல்ஏவாக இருக்கார், ஜோலார்பேட்டை எம்எல்ஏ. அவர் துரைமுருகனுடைய பினாமியாக இருபத்தஞ்சி வருஷம் இருந்தவர். அவர் இப்போ எங்கே வந்துட்டார்? ஏவா வேலுடைய படையில் படை தளபதியாக வந்துட்டார். துரைமுருகன் ஐயோ அப்பா, என்ன என்னுடைய தொகுதியும் தக்க வைக்க முடியல, காட்பாடியும் தக்க வைக்க முடியல. தன்னுடைய ஆளான தேவராஜ் ஜோலார்பேட்டை எம்எல்ஏ. அப்போது சிங்கத்தினுடைய குகைக்குள்ளேயே வந்து சிங்கத்தை வெளியில் எடுத்துட்டு இவர் குகையில் உட்காந்துட்டார். ஸ்டாலினுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமானவர். நீங்கள் அவர் எதை செய்யணும்னு நினைக்கிறாரோ அதனால தான் ஹை ஹைவேஸும் பிடபிள்யூவும் அவருக்கு அவருக்கு கொடுக்குறார். அப்போ ஸ்டாலின் என்ன என்ன நினைக்கிறாரு? எனக்கு இரண்டாம் இடம் அவர் தான், எனக்கு ரெண்டாம் இடம். நீங்கள் அவர் தொகுதியிலேருந்தே ஒரு ஆள் அடிக்கிறார், எடுக்கிறாரு, எடுத்து எ.வ. வேலு தான் எல்லாமே.
இப்போ இந்த ஐடி ரைடு எதனால் சார் நடக்குது, என்ன காரணம்?
இவரை பலவீனப்படுத்தணும், இவர் இவருடைய பினாமிகளை ஒழிக்கணும். ஏன்னா ஒரு பத்து தொகுதிக்கு இவர் தான் ஃபைனான்ஸ். பத்து தொகுதியை அவர் சொல்லிடுறாரு ஸ்டாலின் சொல்கிற தலைவரை, நான் பணம் சம்பாரிச்சிட்டேன், புகழ் சம்பாரிச்சிட்டேன், அமைச்சரான்ட்டேன், கல்வி தந்தை எல்லாம் வந்துட்டேன், இனி மீதி காலம் உங்களுக்கு ஏதாவது நான் தொண்டு செய்வது தான். அதனால் நீங்கள் என்ன சொல் அங்கே ஹைவேஸ்லேயும் பொதுப்பணித்துறை என்ன வருதோ அப்படியே கொண்டு உங்களுக்கு கொடுத்துட்றேன். இல்லை நீங்கள் காமிச்சதுக்கு நான் கொடுத்துட்றேன். எனக்கு இதில் ஒரு பைசா வேண்டாம். காசாக ரெண்டு கொடுக்க சொன்னீங்களா கொடுத்துட்றேன், எப்போ வேணால் வாங்கிக்கலாம். அப்பா சாமி கொடுக்க சொன்னீங்களா வாங்கிக்கலாம். ஜெயின் பில்டர் கொடுக்க சொன்னீங்க, யார்கிட்ட கொடுக்க சொன்னீங்களா கொடுத்துட்றேன் வாங்கிக்கலாம்.
எ.வ. வேலு அவருடைய சார்ந்த இடங்களில் ஐடி ரைடு நடக்கிறப்போ அப்பாசாமி ரியல் எஸ்டேட், காசா கிராண்டு, இது இங்கேயும் ஐடி ரைடு நடக்கிறது ஏதாவது தொடர்பு இருக்கா சார்?
தொடர்பு இருந்தனால தான் ரேடு நடக்குது. குறைந்தபட்சம் வருஷம் பத்தாயிரம் கோடி ரூபா, நீங்கள் அஞ்சு வருஷம் ஐம்பதாயிரம் கோடி ரூபாயிலிருந்து ஒரு லட்ச ரூபா கோடி ரூபா கோடி வரைக்கும் நீங்கள் நெடுஞ்சாலைத்துறையில் செலவு. இது பத்து பர்சன்ட் கமிஷன் தான். நீங்கள் குறைஞ்சி பத்தாயிரம் கோடி ரூபா வந்துடும். பிடபிள்யூ பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி ரூபா நீங்கள் வருஷத்துக்கு வந்து. இது பூராமே நீங்கள் தேர்தல் நடத்துறதுக்கு, ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதுக்கு, கட்சி கட்சிக்காரனுக்கு பணம் கொடுக்குறதுக்கு, பூத்து கமிட்டிக்கு பணம் கொடுக்குறதுக்கு. ஏன்னா வருஷத்துக்கு ரெண்டு தேர்தல் வருது. ஒன்று எம்பி தேர்தல், ஒன்று எம்எல்ஏ தேர்தல். ஒரு ஆட்சி அஞ்சு வருஷத்துக்குள்ளே ரெண்டு தேர்தல் வந்துடும்.
ரெண்டு தேர்தல் குறைஞ்சது பத்தாயிரம் கோடி ரூபா வேணும். இந்த பத்தாயிரம் கோடி ரூபாங்க பிடபிள்யூவில் ஐவிஎஸ்லேருந்து தான் எடுத்து நீங்கள் எங்கே கட்சிக்காரனுக்கு பணம் கொடுக்க முடியும்? கட்சிக்காரனுக்கு ஓட்டு கொடுத்த காசு கொடுத்தா தான் ஓட்டு போடுறான். ரெண்டாயிரம் முதல் ஐயாயிரம் வரைக்கும் கொடுக்கணும். அப்போ இந்த அத்தனை வேலைகளையுமே செய்யக்கூடியவர் யார்? நீங்கள் அதுவும் எப்படி சரியாக திட்டமிட்டு செய்யக்கூடியவர் எ.வ. வேலு. இதனால தான் நீங்கள் கோயம்புத்தூரில் மேயர் வேட்பாளராக நிறுத்துவதற்கு முயற்சி செய்த மீனா ஜெயக்குமார் அவங்க வீட்டை ரெய்டு. எங்கே இவ இவருடைய நெட்வொர்க் திருவண்ணாமலையிலேருந்து எது வரைக்கும் போகுது? கோயம்புத்தூர் வரைக்கும் போகுது. ஏறக்குறைய நாற்பது ஐம்பது பினாமிகளை உருவாக்கி வச்சுருக்கார். தெரிஞ்சவன் நாற்பது ஐம்பது பினாமி ஐடிக்கு, தெரியாதவர்கள் இரநூறு பினாமி இருக்கான். மாநிலம் முழுக்க திமுகவை தாங்கி பிடிக்கக்கூடிய ஏவா வேலு கட்டுப்பாட்டில் பில்டர்கள், பிடபிள்யூ கான்ட்ராக்டர்கள், ஐவிஎஸ் கான்ட்ராக்டர்கள் இரநூறு பேர் இருக்கான். இந்த இரநூறு பேருமே திமுகனுடைய விட்டமின்ஸ். இதெல்லாம் மேனேஜ் பண்ணுறது யார்? எ.வ. வேலு. இதுதான் இவருடைய தகுதி. இதுக்காக தான் ஐடி இவரை பலவீன திமுக பலவீனப்படுத்தணும்னா முதல்ல எ.வ. வேலு ப பணம் எடுக்கணும். எத்தனை ரேடு பண்ணாலும் எ.வ. வேலு ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் எம்ஜிஆர் காலத்திலேருந்து அரசியல் பண்ணுறவர். எம்ஜிஆர் எண்பத்தி நாலில் தண்டராம்பட்டு வேலு பிஜேபி ஆரம்பிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் தான். ஒரு எம் ஒரு எம்பி இருந்தாங்க, ரெண்டு எம்பி இருந்தாங்க. அப்போது எத்தனை ஆட்சி கவிப்பு, எத்தனை ஐடி, எத்தனை இடி, எத்தனை பேரை கருணாநிதியும் இவரும் பார்த்துருப்பாங்க. எ.வ. வேலு முடக்குனாலே திமுக முடக்குன மாதிரி தான். எ.வ. வேலு வேற, திமுக வேற, திமுக வேற, எ.வ. வேலு வேற இல்லை, ரெண்டு ஒன்று தான். ஏவாவா வேலு இருக்கிற பணம் திமுகவை ஜெ வெற்றி பெற வைப்பதற்கு பாடுபடும். அந்த பணம் பூத்து கமிட்டிக்கு போகும்.
இந்த ஐடி ரைட்லாம் எப்படி சார் பார்க்குறீங்க? இப்போ நம்ம பொதுவாக பொதுமக்கள் பார்க்குறவங்களுக்கு என்ன தோணுன்னா, அவங்க தப்பு பண்ணால் அந்த பலனை அனுபவிக்க போகிறாங்க, இல்லை சரியாக இருந்ததுன்னா ஐடி ரைடு வெளியே வரப்போகுது, இப்படி தான் பொதுமக்களுடைய பார்வை இருக்குது.
இல்லை, பொதுவாகவே மக்கள் அடி முட்டாள்கள், முட்டாள்களை விட முட்டாள்கள். மலையாளி தெளிவாக இருப்பான். இது இதனுடைய சூத்திரம் என்ன, எங்கே ஆரம்பிக்குது, எங்கே வருதுன்னு. ஏன் இதே ஐடி ரைடு ஏடிஎம்கே பக்கமே போகாதா? பிஜேபி பக்கமே போகாதா? எப்படி சாதாரணமாக மோடி பிரதமர் ஆன பிறகு ஒரு பத்து வருஷத்துக்குள்ளே வெறும் ரெண்டாயிரம் கோடி ரூபா வச்சுருந்த பதினஞ்சு லட்சம் கோடி எப்படி சம்பாதிக்க முடிஞ்சது? யார்? அதானி. அதானி பக்கமே ஐடி போகாதா? அம்பானி பக்கம் ஐடி போகாதா? இது மக்களுக்கு தெரியலையே. மக்களுக்கு அரசியல் தலைவர் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஓட்டு போடுற பயிலாக தானே இருக்கான். அரசியல் எதிரிகளை பழிவாங்குவதற்காகவே பயன்படுத்தப்படுவதா நீங்கள் I T I T raid, enforcement raid. இது பிஜேபியுடைய கட்டுப்பாட்டுக்கு போயிருது. காங்கிரஸ் வந்தால் காங்கிரஸ் கட்டுப்பாட்டுக்கு போயிருது, பிஜேபி வந்தால் பிஜேபி கட்டுப்பாட்டுக்கு போயிருது. அப்போ மக்கள் கட்டுப்பாட்டுக்கு எப்போ அந்த துறை வருது? வர்றதில்லை. அரசியல் ரீதியாக பழிவாங்க பழிவாங்குவதற்காக பயன்படுத்தப்படுவதா இந்த இரண்டு துறைகளும். இது மக்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் இந்த ரைடு வராது. இந்த இந்த பிஜேபி வந்து பத்து வருஷத்தில் ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட முறை இடி ரைடு, ஐடி ரைடு போயிருக்கு. காங்கிரஸ் ஆண்ட பத்து வருஷத்தில் இரநூறு இரநூத்தம்பது தடவை தான் போயிருக்கு. அப்போது ரெண்டாயிரம் தடவைனா நீங்கள் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது முறை எதுக்காக போயிருக்கு? அரசியல் கட்சிகளை பழி வாங்குவதற்கு, அரசியல் கட்சியை சார்ந்தவரோட பணத்தை பறிமுதல் பண்ணுவதற்கு. இது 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 ஜனநாயக நாடா? ரெண்டாயிரம் நோட்டு செல்லாது, இந்த ஆயிரம் நோட்டு செல்லாது, இதெல்லாம் எது எதுக்கு வந்தது? எதிர்கட்சியில ப பணம் புழங்கக்கூடாது, அவனை காலி பண்ணணும். இதுதான் பிஜேபி. பிஜேபி ஆர்எஸ்எஸ் எதை செஞ்சாலும் தப்பாக இருக்கும். ஆர்எஸ்எஸ் பிஜேபியும் இந்த நாட்டுக்கு நல்லதே செய்வதில்லை. இந்த நாட்டில் இவ்வளோ ஜாதிகளை உருவாக்கியது இந்த பிஜேபி தான். இவ்வளோ சண்டை சச்சரவுகளை உருவாக்கியது பிஜேபி தான். பிஜேபி ஆர்எஸ் எதை செஞ்சாலும் தப்பாக இருக்கும். இதுதான் ஆர்எஸ்எஸ் பிஜேபியுடைய தத்துவம். வேலுமணி நீங்கள் ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க ஒரு பதினஞ்சு இருபது குவாரி வச்சுருக்கார். இருபது குவாரியில் ஒரு குவாரிக்கு ஒரு நாளைக்கு நீங்கள் பத்து கோடி ரூபா வருமானம். இருபது குவாரிக்கு ஒரு நாளைக்கு இரநூறு கோடி ரூபா வருமானம். ஏன் இடி அந்த அங்கே அந்த பக்கம் போகிறதே இல்லையே? ஏன்? காரணம் ஜக்கி வாசுதேவனும் பிஜேபிக்கு தேர்தல் நிதி கொடுத்துட்ருக்காரு வேலுமணி. கொள்ள கொள்ள கொள்ளையோ கொள்ள, வேலுமணி வீட்டு பக்கம் போகிறதே இல்லை. இடி ரைடு. விஜயபாஸ்கர் ஹெல்த்தில் மருந்து, அதாவது மருத்துவத்தில் திருடுற ஒரே ஆள் விஜயபாஸ்கர் தான். பத்து பிஏ டெய்லி ஒரு கோடி ரூபா கல்லா கட்டணும். இது நாடா இது?
இப்போ இத்தனை நாள் அவங்க கூட கூட்டணியில் இருந்தாங்க, அதனால் போகாமல் கூட இருந்திருக்கலாம், ஏதோ ஒரு உதவி செஞ்சுட்டு இருந்திருக்கலாம். இப்போ அவங்க மீது ரைடு போகாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க? இப்போது ம மக்கள் பணத்தை காப்பாற்றணும், இந்த ஐடி ரைடு வருவாய் எல்லாம் பிரச்சனை இருக்கிறத சரி பண்ணணும்னா எல்லா இடத்துலையும் தானே போகணும்.
இல்லை, அதிமுகவில் எம்பிக்கள் ஜெயிச்சா பிஜேபி ஆட்சி அமைப்பதற்கு தேவைப்படுவாங்க, எதிர்கால திட்டம். அதனால் அவங்க பக்கம் போகிறதில்ல. திமுக எந்த காலத்துலேயும் பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ண மாட்டான். அவங்க பூரா வந்து காங்கிரஸ் கூட்டணி, இந்தியா கூட்டணி. அதனால் இங்கே இவ்வளோ பலவீனம் எல்லாமே அரசியல் கணக்கு தான், எல்லாம் செங்கணக்கு தான். மக்கள் நலன் இதில் ஒரு சதவீதம் கூட கிடையாது. மக்களை பற்றி யோசிப்பது ஒரு சதவீதம் கூட கிடையாது. மக்களை எப்படி ஏமாற்றுவது, மக்களுக்கு கல்வி கொடுக்கக்கூடாது, மல் மக்களுக்கு பகுத்தறிவு கொடுக்கக்கூடாது, மக்களை சிந்திக்க வைக்கக்கூடாது. இதுதான். இதை மீறி தான் பல அதிசயங்கள் நடக்குது. இங்கே கேரளாவில் எல்லாம் படிச்சிருக்கான், பி வெஸ்ட் பெங்காலில் எல்லாம் படிச்சிருக்கான், பஞ்சாபில் எல்லாம் அறிவாக இருக்கான், தமிழ்நாட்டில் பாதி பேர் அறிவாக இருக்கான், பாதி பேர் முட்டாளாக இருக்கான், முக்கால்வாசி பேர் முட்டாளாக இருக்கான். அப்போது இந்த ஓட்டு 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 போடுறது யார்? இவனுக்கெல்லாம் அறிவு இருந்தால் இந்த திமுக அண்ணாதி எவனாவது ஓட்டு போடுவானா?
தமிழ்நாட்டு வாக்காளர்கள், தமிழ்நாட்டு மக்களுக்கு அறிவு இருந்தால் திமுக அண்ணா திமுக ரெண்டு கட்சியுமே எவனுமே ஓட்டு போட மாட்டான்.
வேற யாருக்கு போடணுன்ற கேள்வி இருக்குல்ல சார்?
ஆ
வேற யாருக்கு போடணுன்ற கேள்வி இருக்குல்ல?
இல்லை, எல்லாம் திருடனாக இருந்தான்னா அதாவது கற்பழிச்சவனே அந்த பொண்ணை கட்டி வைக்கிற மாதிரி
இல்லை, இப்போ மூணாவது அணி வர்றதுக்கும் அங்கே சாத்தியம் இல்லாத
சாத்தியம் மக்கள் தான் உருவாக்கணும்.
ம்
நீங்கள் ஒவ்வொரு எம்எல்ஏ தொகுதியிலையும் ஒரு நல்லாளை பிடிச்சி நிறுத்தி ஏன் இவனுக்கு ஓட்டு போட எம்எல்ஏ ஆக முடியாதா? அப்படி முடியும். அதற்கான அறிவு மக்கள்கிட்ட இல்லை. அரசியல் அறிவே இல்லை மக்கள்கிட்ட. அரசியல் தெரிஞ்சால் தான் இவனுக்கு கோபம் வரும், கோபம் வந்தால் தான் புரட்சி பண்ணுவான். இதெல்லாம் ஒன்று ஒன்று தொடர்புடையது. இங்கே கேரளாவில் யாரும் ஏமாற்ற முடியாது. கேரளாவில் முப்பதாயிரம் ஒரு லட்ச ரூபாய்க்கு முப்பதாயிரம் கொடுக்குறேன்னா நீங்கள் பதினஞ்சாயிரம் கோடி வசூல் பண்ணிட்டு போயிட்டான். நடக்குமா கேரளாவில்? ஆ ஆ எல்லாம் போலீஸே ஏற்றி ஃப்ளைட்டில் ஏற்றி விட்டான், எல்லாம் துபாய் போய் செட்டில் ஆகிட்டான். ஆ அவ்வளவு ஏமாத்து காரணம் பிரேம்குமார்னு ஒரு ஐஜி ஜெயிலில் இருக்கார். எதுக்கு ஏமாத்து? ஐஜி ஏட்டையாவோ எஸ்ஐயோ இன்ஸ்பெக்டர் இல்லை, பிரேம்குமார் ஒரு ஐஜி நீங்கள் ஜெயிலில் இருக்கார். எதில் ஏமாத்துனது? இந்த மக்களுடைய ப பணத்தை டெபாசிட்டை வாங்கி அதிக வட்டி தரேன்னு சொல்லி ஒரு ஐஜி ஜெயிலில் இருக்கார் பிரேம்குமார்னு ஒருத்தர். அப்போ இந்த மக்கள் எவ்வளோ முட்டாளாக இருப்பான். ஐஜியே ஏமாத்துறாருன்னா ஏ ஏமாத்துன ஒரு ஏட்டையா இல்லை, எஸ்ஐ இல்லை, ஐஜி. அப்போ இந்த மக்கள்கிட்ட அறிவு இல்லை, இந்த மக்கள்கிட்ட பகுத்தறிவு இல்லை, இந்த மக்கள்கிட்ட விஞ்ஞானம் தெரியல, இந்த மக்கள்கிட்ட அரசியல் தெரியல.
இப்போ இந்த ஐடி ரைடுகள்லாம் திமுக உண்மையாகவே அச்சுறுத்துதா, இல்லை திமுக தரப்பு அல்ல ஸ்டாலின் அவர்கள் இதை எப்படி?
இல்லை, அவங்க இதை பற்றியெல்லாம் ஒன்றும் கவலையே படலை. இதெல்லாம் எதிர்பார்த்து காத்து காத்துட்டு இருந்தாங்க,
இப்போ இதற்கெல்லாம் அவர் தயாராக தான் இருந்தாங்க.
தயாராக தான் இருந்தாங்க. அதாவது எப்போ எப்படி சாராயம் விற்கிறான்ல, சாராயம் விற்கிறவன், கஞ்சா விற்கிறவன், கடத்தல் பண்ணுறவன் என்ன பண்ணுவான்? ஐம்பது லாரி போயிடும், ஐம்பத்தோரா லாரி அவனே பிடிச்சி கொடுத்துருவான். இவர் கேஸை போட்டுக்கியா.
ம்
சாராயம் விற்கிறவன் ஏ பேசும்போது ஸ்டேஷனில் பேசிடுவான், ஐயா மாதம் ஒரு கேஸ் கொடுத்துட்றையா, அந்த பக்கம் சாராயம் விற்றுக்கிறையா, சாரா விற்றுக்கிறேன், எனக்கு கரெக்டாக மாமூலை போட்டு கொடுத்துரு. மாதம் ஒரு கேஸ், முப்பது நாள் சாராயம் விற்றுக்குவான். இதுதான் திமுகவை பொறுத்தவரை எப்படி ரைடு வரும். ரைடு வந்தால் கொஞ்சம் அள்ளிட்டு போட்டோம், நம்ம கொஞ்சம் முன்னாடியே வைங்கப்பா பணத்தை. நீங்கள் ஏடிஎம்கே கவர்மெண்ட்டில் அன்புநாதன் ஒருத்தர் கரூரில் ஆம்புலன்ஸில் அறுநூற்றி ஐம்பது கோடி ரூபா இருந்தது. இன்றைக்கி வரைக்கும் அது எப்படி எடுத்தால், ஏன் எடுத்தால், யாருது, எங்கே, எந்த விசாரணை இல்லையே. மத்திய அரசாங்கம் பேப்பரில் படிச்சிங்களா? அறுநூற்றம்பது கோடி, ஆறு கோடி இல்லை. எல்லாம் எதுக்கு? தேர்தலுக்காக மூட்டை மூட்டையாக கொண்டு மக்கள்கிட்ட இறக்கிறது, மக்கள்கிட்ட கொள்ளையடிக்கிறது, மக்களுக்கு கொடுக்கறது. சாதாரண வஜ்ர வேலுவாக ஆயில் இன்ஜின் மெக்கானிக்காக வாழ்க்கையை துவக்கி தண்டராம்பட்டு வேலுவாக மாறி அருணை பொ பொறியியல் கல்லூரியினுடைய கல்வி தந்தையாக மாறி அதன் பிறகு நீங்கள் அமைச்சராக, உணவு அமைச்சராக க கருணாநிதியினுடைய ஏவாத வேலு, ஏவனாலும் செய்ய மாட்டேங்கிறான், ஏவாமே போய் செஞ்சுட்டு வராயா கொங்கு நாடு மக்கள் கட்சி. அதை உடைச்சி பெஸ்ட் ராமசாமி கூட திமுக விட்டவரே ஏவா வேலு தான். இவரை இவர் இவரை எப்படியாவது மடக்கணும்னு ஜெயிலில் தான் நிறைய பொய் கேஸெல்லாம் போட்டுது. இந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூரில் பக்கம் கட்சி வளர்த்தவே முடியல, இந்த ஏவா வேலு திமுக வளர்த்தி வச்சுருக்காரு அப்படி கேஸெல்லாம் போட்டுது. ஒன்றும் பண்ண முடியல. எடப்பாடி வந்தவர் அரவிந்தன் ஒரு உளவு ஒரு உளவுத்துறை அதிகாரி, இப்போ சிட்டியில் இன்டெலிஜென்ஸில் இருக்கார் அரவிந்த். அவர் வேலூர் எஸ்பியை போட்டு எல்லா டீட்டெயில்ஸும் எடுத்தார் எடப்பாடி. ஒன்றும் பண்ண முடியல. முதலமைச்சர் எடப்பாடி ஒன்றும் பண்ண முடியல, முதலமைச்சர் ஜெயலலிதா ஒன்றும் பண்ண முடியல. யாரை? ஏவா வேலை. அப்போது ஏவா வேலுனுடைய வலிமையை நீங்கள் அரசியல் வலிமையை, அரசியல் பின்னணியை, பொருளாதார பின்னணியை நீங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது. அதை விட ரெண்டு பத்திரிகையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஜாம்பவான்களை கடத்திட்டு போய் நீங்கள் திமுகவில் சேர்த்துட்டார். மிகப்பெரிய பத்திரிகையில் இருந்த இரண்டு பேரை. அப்போ அப்போ எவ்வளோ பெரிய ஆனந்த விடலேருந்து ஜூனியர் விட நிறுவனத்திலிருந்து ஒருத்தர் ஒருத்தர் தூக்குறாரு. இன்னொரு புலனாய்வு பத்திரிகை, பேர் வேண்டாம், நம்ம அண்ணன் ரொம்ப வேண்டியவர், ஆ நீங்கள் வீரப்ப பத்திரிகையிலேருந்து ஒருத்தர் தூக்குறாரு. தூக்கி கொண்டு திமுகவில் ஐடி விங்கில் வச்சுருக்கார். அப்போ எவ்வளோ வலுவான ஆளாக இருப்பார். இதுதான் ஏவா வேலுனுடைய மிகப்பெரிய பலம்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு வந்து ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.